நன்னெறி என்னும் நூல் துறைமங்கலம் என்னும் ஊரில் வாழ்ந்த சிவப்பிரகாச சுவாமிகளால் இயற்றப்பட்டதாகும். நன்மை நல்கும் வழிகளை 40 நேரிசை வெண்பாக்களால் இந்நூல் கூறுகிறது. ஒவ்வொரு செய்யுளிலும் நடைமுறை வாழ்க்கையில் காணக்கூடிய காட்சியையோ நிகழ்ச்சியையோ உவமையாக கூறி உயர்வான ஒரு கருத்தை தெளிவுபட கூறுவது இந்நூலின் தனிச்சிறப்பாகும். இந்நூல் இவர் கடற்கரைக்கு உலாவச் சென்றபோது கடற்கரை மணலில் எழுதிவிட்டு வந்ததாகவும், இவரின் இளைய சகோதரரான கருணை பிரகாசர் அங்கு சென்று ஏட்டில் எழுதி கொண்டு வந்ததாகவும் ஒரு வரலாறு வழங்குகிறது. மிக குறைந்த வயதளவே வாழ்ந்து அரிய பல செயல்கள் செய்தவர். இவர் திருச்செந்தூர் நீரோட்டக யமக அந்தாதி, திருவெங்கை கோவை, திருவெங்கை கலம்பகம், திருவெங்கை உலா, சிவப்பிரகாச விலாசம், சதமணி மாலை, தர்க்க பரிபாஷை, சிவஞான பாலய தேசிகர் தாலாட்டு, நெஞ்சுவிடு தூது, பிரபுலிங்க லீலை, வேதாந்த சூடாமணி, திருக்கூவ புராணம், பழமலை அந்தாதி, பிச்சாடன விருத்தம், பெரிய நாயகி அம்மை விருத்தம், பெரிய நாயகி அம்மை கட்டளை கலித்துறை, இயேசு மத நிராகரணம் போன்ற பல நூல்களை அருளிச் செய்துள்ளார். இனிவரும் வாரங்களில் வாரம் ஒரு நன்னெறி பாடல் குறித்து சிந்திப்போம். சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய நன்னெறி. கடவுள் வாழ்த்து. மின் எரி சடாமுடி விநாயகன் அடிதொழ நன்னெறி வெண்பா 40 வருமே. ஒளி வீசுகின்ற சடைமுடியை உடைய கணபதியின் திருவடிகளை வணங்கினால் நன்னெறி என்னும் தலைப்பின் கீழ் சொல்லப்படும் வெண்பாக்கள் 40 மிக எளிதாகச் சொல்ல வரும். பாடல் 01. முகமன் சொல்லாதவருக்கும் முந்திச் சென்று உதவு. என்றும் முகமன் இயம்பாதவர் கண்ணும் சென்று பொருள் கொடுப்பர் தீதற்றோர். துன்று சுவை பூவிற் பொலிகுழலாய் பூங்கை புகழவோ நாவிற்கு உதவும் நயந்து. பாடலின் பொருள்: பூக்கள் சூடப்பெற்று விளங்குகின்ற கூந்தலை உடைய பெண்ணே, அழகிய கையானது தன்னை நாக்கு புகழ்ந்துரைக்க வேண்டும் என்பதற்காகவா பொருந்திய சுவை உணவை அந்த நாக்கிற்கு விருப்புடன் கொடுக்கும்? இல்லை, அது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கிறது. அதே போல உபசார மொழி எதுவும் சொல்லி புகழாதவர்களிடத்தும் என்றைக்கும் தாமாகச் சென்று பொருள் கொடுத்து நல்லவர்கள் உதவுவர்.